ஒருபட பாடல் நிகழ்ச்சியில் உள்ள உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிற நண்பர்களே வாழ்க வளமுடன் என் மனவாடில் சிறகு விரிக்கும் மன்ன பறவைகளே என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும் என் மனவாண்டில் சிறகு விரிக்கும் மன்ன பறவைகளே என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும் கலகலகலவன துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும் உங்களை போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன் சிறகுகள் இன்றி வானத்தில் ப தினம் தினம் திரும்பி வந்தே ஒரு பாட்டு போதுமாய் எடுத்து கூறவே இதயம் தாங்கு நீ கூறு என் மனவானில் சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும் கலகலகலவென கலவன துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறுகலையே என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும் இறைவனிடம் வருங்கள் கேட்டேன் வருங்கலை அவனே கொடுத்தான் மனிதரில் யாரும் அறிவாரோ நான் பாடும் பாடல் எல்லாம் தான் பட்ட பாடே என்றோ பூமியில் இதை யாரும் உணர்வாரோ மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரணி நல் தேசம் எதற்கும் நான் கலங்கியதில்லை இங்கே ராகம் உண்டு தாளம் உண்டு என்னை நானே தட்டிக்கொள்வேன் என் உண்மை உண்டு வேறென்ன வேண்டும் என் மனவானில் சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும் கலகலகலவன துள்ளி சின்னஞ்சிறு அலையே என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளலும் தானாய் அடங்கிவிடும் பொருளுக்காய் பாட்டை சொன்னால் பொருளற்ற ஆகும் பாடினே பொருளில்லா பாட்டாராரும் பொருளையே போட்டு சொல்வார் போற்றுமே நெஞ்சம் நெஞ்சம் மனமுள்ளோர் எண்ணை பார்ப்பார் மனதினால் அவரை பார்ப்பேன் மறந்திடாராகம் இதுதாரே வாழ்க்கை என்னும் எடைதனில் நாடகங்கள் ஓர் ஆயிரம் பார்க்க வந்த நானும் பார்வையின்றே என் மணவானில் சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும் கலகலகலவன துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே என் நிலையை கேட்டால் உங்கள் தொல்லலும் தானாய் அடங்கிவிடும் உங்களை போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டே சிறகுகள் இன்றி வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி வந்தே ஒரு பாட்டு போதுமா எடுத்து கூறவே இதயம் தாங்குமோ நீ கூறு என் மனவாளில் சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும் கலகல கலவென தொழில் ി കുതിടും ചിന്നലയേ എന്നിലയെ കേട്ടാൽ ഉണ്ടലും താനായി അടങ്ങി വിടും